ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு ஒரு டைமண்ட் நெக் blouse வந்து கட்டிங் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேலில் லைன் வந்து போட்டுக்கிறேன். பேக் ஹைட்டு 13.5 மார்க் பண்ணிக்கிறேன். 13 அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து 13 அப்படி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நெக் ரவுண்ட் அப்படின்றது இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் 2.75 வந்து எடுத்துக்கிறேன். ஷோல்டர் 2.25 ப்ளஸ் 3/4 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். பேக் நெக்கு 8 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே வச்ச நெக் ரவுண்டையே கீழே வச்சுக்கலாம். ஆம்ஹோல் லென்த்து 6 மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மேலே இருக்க அளவை கரெக்டான அளவாக மார்க் பண்ணிவிட்டு இது வந்து 38 சைஸ் blouse உள்ள blouse கட்டிங். அதனால் செஸ்ட்டு வந்து 10.5, அதுக்கப்புறம் 1.5 இன்ச் தையலுக்கு, கீழேயும் அதே 10.5 1.5 இன்ச் வந்து தையலுக்கு வந்து வச்சுக்கிறேன். இப்போ இதெல்லாம் மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் லைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் blouse வந்து கட்டிங் வந்து பண்ணுறதுக்கு. இப்போ இதெல்லாமே நான் வந்து லைன் வந்து போட்டுட்டேன். அடுத்தது ஷோல்டரில் கீழே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் வளைவுக்கு அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஃப்ரீ ஹேண்டாகவே நீங்கள் வந்து வளைவு போட்டுக்கலாம். இது போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ வேணுமோ, இப்போ 8.5 வேணும், எனக்கு 8.5 வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ டைமண்ட் நெக்குக்காக நான் பாக்ஸில் இருந்து ஒரு அரை இன்ச் அவுட்டரில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்து மேலே ஒரு 1.5 to 2 inch அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு அந்த டைமண்ட் ஷேப் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போடும்போது நீங்கள் பேக் நெக் வந்து நல்லா ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஷேப் நல்லா வந்து தெரியும். அதுக்காக தான் அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த மாதிரி டைமண்ட் நெக் பண்ணும்போது கொஞ்சம் கிராஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே வந்து டைமண்ட் நெக்கில் தான் வந்து வருது. இந்த மாதிரி நீங்கள் டைமண்ட் நெக் எடுக்கும்போது உங்களுக்கு என்ன ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னா முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நேராக வந்து வரும். அதாவது நெக்கு வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் நெக் வந்து சிலருக்கு வி மாதிரி போகும், யூ மாதிரி போகும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப நீட்டாக வந்துருக்கும். அடுத்தது ஸ்லீவ் வந்து கட்டிங் பண்ணிக்கலாம். கிளாத்தை வந்து நல்லா மடிச்சுட்டு கீழே ராயஜுக்கு ஒரு லைன் போட்டு ஒரு ஸ்கேலில் லைன் மடித்து தைக்கிறதுக்காக விட்டுட்டு ஸ்லீவ் லென்த்து வந்து 5.5 அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து 6, மேலே இருந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்துக்கும் வந்து லைன் போட்டு ஆம் ஹோல் ரவுண்டு வந்து ஏற்ற எடுத்தோம்னா அதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ரவுண்டும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவில் சுருக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னா ஆம் ஹோல் வளைவு நீங்கள் நல்லா கரெக்டாக வந்து எடுக்கணும். இப்போ நான் ஒரு ஆம் ஹோல் டெப்த்து தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆம் ஹோல் டெப்த்தே வந்து நல்லா நீட்டாக சுருக்கம் இல்லாமல் நீட்டாக தான் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு இந்த ஸ்லீவ் பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் நல்லா உள்ளே வந்து அதிகமாக சேர்த்து தான் வந்து வெட்டியிருக்கேன். அந்த மாதிரி வெட்டும்போது உங்களுக்கு ஆம் ஹோல் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் இருக்காது. மெயின் கை சுருக்கம் வந்து இருக்காது. அடுத்தது மீதி இருக்க பீஸில் வந்து நான் வந்து நேர் கட்டிங்கில் தான் வந்து அந்த கிராஸ் வந்து எடுத்துக்க போகிறேன். அதாவது டைமண்ட் ஷேப் ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்க போகிறோம். பேக் சைடு அந்த மடித்து விடுற, அதாவது கீழே ஒரு ஸ்கேல் லைன் போட்டிருக்கோம்ல அந்த அளவுக்கு மடித்து விட்டுருங்க. ஏன்னா துணியை வேஸ்ட் பண்ணாமல் வந்து நீங்கள் கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். அதனால் நான் அதை மடித்து விட்டு அதோட வந்து கிளாத்தை வந்து கீழே இறக்கி வந்து வச்சுக்கிறேன். கரப்பகுதிக்கு ஒரு அரை இன்ச் லைன் வந்து போட்டுருங்க, அது தேவையில்லை. இப்போ வந்து நமக்கு அவுட்டரில் இருக்கிற எல்லா அளவும் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஃப்ரண்ட் நெக் மட்டும் கொஞ்சம் தூரம் மார்க் பண்ணிவிட்டு நிறுத்திக்கிங்க. ஃப்ரண்ட் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 13 இன்ச் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறேன். பேக் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 13.5, ஃப்ரண்ட் ஹைட் பார்த்திங்கன்னா 13 வந்து வச்சுருக்கேன். நெக் ரவுண்டு 2.75 வச்சுட்டு 1.4 1.4 எல்லா சைடும் வச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
இது மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வழக்கமாக போகிற மாதிரி அந்த கிராஸ் போட்டு 1 இன்ச் கீழே வி மாதிரி வந்து போட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6 6.5 அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி போடும்போது தான் நெக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். சில பேர் ரொம்ப மேலே வச்சு போடுவாங்க, அந்த மாதிரி போடாதீங்க. இப்போ அந்த பாக்ஸில் இருந்து பார்த்திங்கன்னா 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து நான் கிராஸ் வந்து எடுத்துக்கிறேன். பேக் சைடுக்கு 1/2 இன்ச் எடுத்தோம், ஃப்ரண்ட்டில் அவ்வளோ கிராஸ் எடுக்காதீங்க. இப்போ வந்து ஒரு 1.5 இன்ச் இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து அந்த டைமண்ட் ஷேப் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது ஆம் ஹோல் டெப்த்து அதை வந்து கரெக்டாக கொஞ்சம் நல்லாவே வந்து ஒரு 1/2 இன்ச் இருக்க மாதிரி நல்லா டெப்த்து வந்து கொடுத்துக்குங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். blouse cutting அப்படின்றது ரொம்ப ஈஸி தான். ஆனால் நீங்கள் என்னென்ன அளவுகள் எங்கெங்கே வைக்கணும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். டக்குன்னு வந்து ஒரு blouse கட்டிங்கை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும். கையில் சுருக்கம் இருக்கக்கூடாது, முன்பக்கம் சுருக்கம் இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆம்கோல் டெப்த்து அது எல்லாத்தையும் வந்து நல்லா கொஞ்சம் டீப்பாக வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சுருக்கன்ற பிரச்சனைலாம் வந்து கண்டிப்பாக இருக்காது. நெக்கில் வந்து லூஸ் வரக்கூடாதுன்னு ஒரு 1/4 இன்ச் வந்து இப்போ கிராஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அதே மாதிரி பட்டன் சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்குக்கிட்டேயும் ஒரு 1/4 இன்ச் கிராஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த கிராஸ் பீஸ் கொடுத்து அடித்து திருப்பும் போதெலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டாக இழுத்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இருக்குது. இப்போ இந்த டாட்டோடைய அளவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நான் இப்போ வந்து மார்க் பண்ணல, அப்படியே வந்து மடித்து காமிக்கிறேன். எந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றத வந்து காமிக்கிறேன். இதில் வந்து ஒரு நீடில் மார்க் போடுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அந்த ரெண்டு சிசர் கட்டியும் கரெக்டாக இருக்க மாதிரி வந்து மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த டாட்டோடைய உயரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நாங்கள் நீடில் மார்க் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதில் இருந்து ஒரு 1.5 இன்ச் இந்த சைடு, 1.5 இன்ச் அந்த சைடு, அந்த மாதிரி. இப்போ அந்த பட்டன் சைடு வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டையும் ஈவனாக சரிசமமாக மடிச்சுட்டு நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணதுலேருந்து ஒரு 1.5 இன்ச் தள்ளி அடுத்தது அந்த சென்டர் டாட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் டாட் வந்து எடுத்துக்கிறேன். அந்த சைடும் மேலே வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க அந்த டாட்டில் இருந்து மேலே ஒரு 1.5 இன்ச் தள்ளி 3 பக்கம் இதே மாதிரி வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அதாவது நீடில் மார்க் வந்து போட்டுட்டா நமக்கு தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக டக்குன்னு வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அடுத்தது பட்டியுடைய அளவு வந்து நம்ம ஃபஸ்ட்டு அதனுடைய லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கிங்க. மீதி இருக்க எக்ஸ்ட்ரா இருக்க பீஸில் வந்து நம்ம பட்டி வந்து எடுத்துக்கலாம். பட்டியை வந்து நீங்கள் ஃபோல்டிங் டைப்பில் தைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்கேல் லைட் விடுங்க. அப்படி இல்லைன்னா 1/2 இன்ச் மட்டும் விடுங்க, பிசுறு தெரிகிற மாதிரி தைக்கிறதுக்கு. நம்ம எடுத்த பட்டி அளவில் இருந்து ஒரு 1/2 இன்ச் அதிகமாக சேர்த்திக்கிங்க. ரெண்டாவது பட்டி உயரம் மார்க் பண்ணிக்கிங்க. மேலே 1/2 இன்ச் எச்சா வச்சு பட்டியுடைய தையலுக்காக மேலே 1/2 இன்ச் எச்சா வச்சு நான் வந்து பட்டியுடைய ஹைட் வந்து 3 பக்கமும் எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது பட்டியில் அப் அண்ட் டவுன் பிரச்சனை கொஞ்சம் கூட வந்து இருக்கவே இருக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து இப்போ நான் எப்படி வந்து பட்டி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு சைடில் நீங்கள் தையல் போடும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை இருக்குது, பட்டி பத்தலை, பட்டி அதிகமாக இருக்குது, இந்த தொல்லையே வந்து இருக்காது. அதனால் நான் சொல்கிற மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து பண்ண முடியும். ஒவ்வொரு அளவுகளும் நோட் பண்ணுங்கள். எப்படி கிளாத்தை மடிக்கிறோம், எப்படி மடித்து கட்டிங் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா புதுசாக கட்டிங் பண்ணுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் வந்து பட்டி இன்னொரு பட்டி வந்து எடுத்துட்டேன். மீதி இருக்க பீஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். அது கரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணியே எடுத்துக்கலாம். அந்த நம்ம கீழே இடுப்பு வரைக்கும் எடுத்துகிட்டு அதிலேருந்து ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்குங்க.
இதனுடைய அகலம் அப்படின்றது 2.5 இன்ச் இருந்தால் போதும். அதனால் மீதி இருக்க பீஸை வந்து கட் பண்ணிக்கிங்க. மீதி கொஞ்சம் தான் பீஸ் இருக்குது. அந்த கொஞ்சம் பீஸில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த கிராஸ் பீஸ் வந்து நம்ம தாராளமாக வந்து எடுத்துக்க முடியும். இது வந்து நமக்கு டைமண்ட் நெக், அதனால் நேர் பீஸ் தான் வந்து எடுக்கணும். ஏன்னா நமக்கு ரவுண்ட் நெக் அப்படின்னா கிராஸ் வந்து தேவை, ஆனால் டைமண்ட் நெக் அப்படின்னா நமக்கு நேரில் இருந்தாவே போதும். அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன், எல்லாம் நேரில் இருக்க மாதிரியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மீதி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தான் பீஸ் இருக்குது. ஆனால் அந்த கொஞ்சம் பீஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக வந்து நமக்கு போதுமானதாக இருக்குது. இந்த ப்ளவுஸோடைய சைஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்கு 38 சைஸ் அந்த மாதிரி வந்து இருக்குது. எக்ஸ்ட்ரா கரெக்டாக ஒரு ஸ்கேல் லைன் போட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கும்போது அந்த டைமண்ட் நெக் அந்த ஷேப் வந்து பேக் சைடு ஃப்ரண்ட் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.